ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் 2 sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த சுக்கிரன் கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கும், அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10, இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசாக கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். dhanusu rasi அன்பிற்குரியவர்களே, 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், 11 6 கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக வெற்றிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த dhanusu rasi நண்பர்கள். dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 3ல மறையிறதுங்கிறது பாதகாதிபதி மறையிறது விசேஷம். அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கெல்லாம் இது வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதங்கிறது இந்த டிசம்பர் 28லேருந்து ஜனவரி 28ங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை பலிதமாகக்கூடிய மாதமாக இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும், வியாபார வெற்றி ஏற்படும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், இளைய சகோதர சகோதரிகளுடன் இணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக அண்ணன் தம்பி உறவுல மனஸ்தாபம் இருந்ததுன்னா இப்போ அந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் பெருத்த லாபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. 5ஆம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்காரு. அதனால வியாபாரம் மந்தத்தன்மையோடு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள்லாம் மந்தத்தன்மையோடு இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் ஒரு 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால, அதாவது 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால படிப்பு சார்ந்த லாபம், வியாபாரம் சார்ந்த லாபம், உடன்பிறப்புகளால் லாபம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த மாச ஆரம்பத்தில், அதாவது டிசம்பர் 28 சூரியன் உங்க ராசியில இருக்காரு. 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி சூரியன் செவ்வாய் நேர் பார்வை வந்தாலும் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளார ஜனவரி 21 செவ்வாய் பின்னோக்கி நகர்ந்துடுவாரு. இதன் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். ஆனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த சமயத்தில் வாழ்க்கை துணை சார்ந்த இரத்த சம்பந்தமான இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வண்டி வாகனத்தில் போகும்போது உங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். வீட்டில் காய்கறி நறுக்கும் போது கூட கை நறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள். இதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் உங்களுடைய மேலதிகாரிகள் கூட அனாவசியமான மனஸ்தாபங்கள் ஏற்படும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வந்தாலும் அது உங்களுக்கு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, அதை தள்ளி போடுவாங்க. உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளை உருவாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காரு. அந்த சமயத்தில் சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் அடங்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் கணவன் மனைவி உறவுல இதுவரைக்கும் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆனால் இது வந்து டெம்பரவரி ரிலீஃப் தான். ஆனால் செவ்வாய் வந்துட்டாருன்னா சப்தமஸ்தானத்துக்கு மறுபடியும் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி 3இல் மறைவதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். என்ன எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் dhanusu ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சிவஸ்வரூபமான தட்சிணாமூர்த்தி வழிபடணும், குரு வழிபாடு இல்லை, தட்சிணாமூர்த்தி வழிபாடு தினமும் பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அவருடைய தரிசனத்தை பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் வியாழக்கிழமை மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அன்னைக்கு அவரை தரிசனம் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகி எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை அந்த தட்சிணாமூர்த்தி பெருமான் உங்களுக்கு தடுமாற்றத்திலிருந்து விலக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்துல சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.